அதாவது சமீப காலங்கள்ல இல்ல ரொம்ப நாளா ரொம்ப வருஷமாவே சரி, தமிழ் சினிமாவில குழந்தைகளுக்கான படம்ங்கிறது இல்லை அங்கிற இல்லாமை ரொம்ப நாளா இருந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என் பசங்களை நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து எங்கேயோ வந்துட்டு கொஞ்சம் வெளியில எங்கேயாவது கூட்டு போகணும்னு போய் தியேட்டருக்கு கூட்டு போனோம் அப்படின்னா, நான் வந்து பசங்க விரும்பக்கூடிய படங்கள்னு எடுத்துட்டு போய் காட்ட ஆரம்பிச்சோம்னா அது வன்முறையான படமா மட்டும்தான் இருக்கு. படத்தோட பேரெல்லாம் சொல்ல முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்மளும் இந்த இதே துறையில இயங்க வேண்டியிருக்கு, இந்த துறையில இயங்கிக்கிட்டே இருக்கான அடுத்த கட்ட வேலைகளை செய்ய வேண்டியிருக்குங்கிறதால. ஆனா ஒரு சில படத்துல சொல்லலாம். இப்போ வந்து ஓடிட்டு இருக்கல ஒரு காட்ஸிலா எக்ஸ் காங்ன்ற படத்துக்கு தான் நானும் என் பையனும் கடைசியா போயிட்டு வந்தோம். அவன் சந்தோஷமா இருந்ததை நினைச்சு எனக்கு கவலையா இருந்துச்சு. ஆக்சுவலா ஒரு பையன் வந்து புள்ள வந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கவலைப்பட வேண்டிய கட்டாயத்துல நான் மட்டும் இல்லை, நீங்க எல்லாருமே இருக்கீங்க, நம்ம எல்லாருமே இருக்கோம், ரொம்ப வருஷமா இருக்கோங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நம்ம பிள்ளைங்க வந்து இதே சமூகத்துலதான் வந்து ஒரு குழந்தை அப்யூஸ் பண்ணப்படுது, ஒரு குழந்தையோட முகத்துல ஆசிட் ஊத்தப்படுது, ஒரு பையன் இன்னொரு பையனை வெட்டுறான், கொல்றான், குத்துறான். அவ்வளவு தூரம் கூட போக வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமா ஒரு பையன் முன்னாடி உட்காந்துருக்கிற பையன் உட்கார்றதுக்கு முன்னாடி அவன் சேரை இழுத்து விடுற குறைஞ்சபட்ச வன்முறையுமே கூட நம்ம எல்லார்கிட்டையும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தும் பார்க்காமலும் கண்டும் காணாமலும் ஒரு அவமானப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதற்கு ரொம்ப முக்கியமான காரணம், முக்கியமான ஆட்களா இருக்கிறது யாருன்னா நம்ம எல்லாருமே, முக்கியமா இந்த அரங்கில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் எல்லாருமே தான் காரணம். நம்ம எந்த படத்தை எடுக்கிறோம், எந்த படத்தை ரசிக்கிறோம், எந்த படத்தை ஊக்குவிக்கிறோம், எந்த படத்தை நம்ம மக்கள் கிட்ட இன்னும் அதிகமா கொண்டு கொண்டு போய் மேலும் மேலும் சேர்த்துட்டு இருக்கோம், எந்த படத்தை விமர்சிக்காம விடுறோம், எந்த படத்தை அளவுக்கு அதிகமா விமர்சிக்கிறோம், இது எல்லாமே நம்ம எல்லாரையுமே, நான் வந்து ஒருத்தர் தனியா சொல்லிடல, நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. சோ இன்னைக்கு குழந்தைகளுக்கான படங்கள், அதாவது குழந்தைங்களை வச்சு எடுக்கக்கூடிய படங்கள்லாம் குழந்தைகளுக்கான படங்கள் இன்னும் படித்த பெரிய மேதாவிகளை பேசி தீர்றாங்க. குழந்தைகளை வச்சு எடுத்துட்டு இருக்கிற படங்கள், அதாவது படத்துல குழந்தைகள் வந்துட்டாங்கன்னாலோ குழந்தைங்களை பத்தின சப்ஜெக்டை வச்சு ஒரு படம் வந்துருச்சுனாலே கூட அதை வந்து குழந்தைகளுக்கான படங்களா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். குற்றம் கருதல்னு என்னோட திரைப்படம், அது குழந்தைகளுக்கான படம் கிடையாது, குழந்தைகளை பற்றிய படம். ஆனா குழந்தைகளுக்கான படங்கள் நீங்க பாத்தீங்கன்னா கடைசியா எந்த படம் எனக்கே தெரியல, யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அப்படிப்பட்ட படங்கள் ரொம்ப ரொம்ப குறைவான படங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த வரிசையில ரொம்ப வருடங்கள் கழிச்சு குழந்தைகளுக்கான படமாக குரங்குபெடல் வந்திருக்கு. அது ரொம்ப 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 பிடிச்ச படமா எனக்கு இருக்கு பர்சனலா. இன்னைக்கு நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நான் இத பேச வர்றதுக்கு முன்னாடி குயிக்கா உங்க ட்விட்டர்ல உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு ரிவ்யூஸ் அதோடைய ரேட்டிங்லாம் இருக்கு, அதெல்லாத்தையும் பார்த்துட்டே தான் வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆக்சுவலா நீங்களாம் என்ன பேசுவீங்க, நீங்களாம் என்ன பேச போறீங்கன்றது கேட்கறதுக்காக ரொம்ப ஆசையா வந்தேன். ஏன்னா இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான படமாகவும் குழந்தைகளை என்டர்டெயின் பண்ற படமாகவும் ஒரு நல்ல கதையாகவும் இருக்கிறத தாண்டி ஒரு நல்ல ஒளி ஓவியமா, ஒரு ஒளிக்கூடமா, ஒரு நல்ல இசையா, நல்ல கொண்டாட்டமா இருக்கிறது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படத்துல இருக்கு. இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹோப்பை கொடுக்குது. அந்த ஹோப்புங்கிறத வந்து இந்த காலத்துல எந்த படமும் கொடுக்கலங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அந்த ஹோப் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஹோப் இல்லாத போதுதான் எப்படி நிழல் இல்லாத போது வெயிலில் இருக்கும் போது நிழலோட அருமை தெரியுமோ, அது மாதிரி ஹோப் இல்லாத போதுதான் அதோடைய பிரச்சனை என்னன்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப வெயிலுக்கு நம்ம எல்லாம் மழை இல்லாதோடைய தன்மையை புரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி அப்பதான் அதோடைய பிரச்சனை புரியும். அது மாதிரி இது வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹோப்பை கொடுக்குது. சில்ட்ரன் ஆஃப் ஹெவன்ற ஒரு படத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் படம் வந்து ஒரு பந்தயத்தை, ஒரு போட்டியை எப்படி பார்க்கணும்னு ஒரு தியரியை வச்சிருந்துச்சு அந்த படத்துல. அதை விட ரொம்ப சிறப்பான ஒரு தியரிய குரங்குபெடல் ஒரு பந்தயத்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கறத கொடுத்துருக்கு. அந்த அந்த ஒரு அந்த வித்துக்கு அது ஒரு முக்கியமான ஒரு விதையா நான் பாக்குறேன். இது ரொம்ப முக்கியமான விதையா நான் பாக்குறேன். அந்த விதை பல்வேறு மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேரணும், பல்வேறு குழந்தைகளுக்கு போய் சேரணும். அதுக்கான அவசியம் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு போட்டியை மட்டுமே நம்பி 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 பல வியாபாரங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டியை மக்களுக்கு மத்தியில உருவாக்கி, தங்களுக்கு மத்தியில உருவாக்கி மிகப்பெரிய ஒரு வணிகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வணிகத்தெல்லாம் அடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதற்கு இந்த படம் ரொம்ப முக்கியமான ஒரு வித்தா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இதுல இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், முதல்ல நடிகர்கள், ரொம்ப சிறப்பான நடிகர்கள். அந்த குழந்தைகளை வந்து அந்த குழந்தைகளாகவே வச்சிருந்து அவங்க கிட்ட இருந்து வெளியில கொண்டு வந்ததுக்கு நந்தகுமாருக்கும் இயக்குனருக்கும் நன்றி சொல்லிக்கணும். ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திருக்கீங்க. முக்கியமா எனக்கு நான் ரொம்ப ரசிச்சது வந்து எல்லாருமே ரசிச்சேன். அதுல எனக்கு ரொம்ப ஃபேவரட் வந்து யாருன்னா நீதி மாணிக்கம் சார் தான். ஏன்னா அந்த ஒரு சினிமாலெல்லாம் வந்து இப்ப இந்த பெரிய பெரிய சினிமாக்கள் வில்லன்கள் வந்து அப்படியே சிகரெட் அப்படியே பத்த வச்சுட்டு திரிவாங்க. அது மாதிரி இவர் ஒரு ஐஸ்கிரீமை பத்த வச்சுட்டு அப்படியே ஸ்டைலா சுத்திட்டு இருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீதி மாணிக்கம்ங்கிற கேரக்டரோட பேர்ல இருந்து அதுக்கு பின்னாடி அந்த தியரியில இருந்து அவர் நடிச்ச விதம், அவர் கூட சேர்ந்து, ஓ இப்பதான் ஞாபகத்துக்கு வருது, இந்த பையன் முகம் மறந்து போச்சு, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது இவர் யாருன்றது, எங்க அந்த கூட பையனோ பையன் வருவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனோட நடிப்பு, அதாவது அவனை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு அவன் கூடயே சுத்திட்டு இருக்கிற அந்த ஒரு கேரக்டர். ஸோ இவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தாங்க. அவரு மாரியப்பன் ஆகட்டும், அங்கு ஆகட்டும், அந்த நம்பாலு அவர் தான் பயங்கரமான ஃபன்னு. அதுல அவர் முழிக்கிற மொழி சீரியஸா ஷாக்ல முழிச்சுட்டே இருப்பாப்புல. அது நடுவுல கொஞ்சம் பக்கத்துக்காரன்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ராஜ்னு ஒரு ஆக்டர் நடிச்சிருப்பாரு. அவர் பாக்குற பார்வையில தான் காமெடியா இருக்கும். சுத்தி நின்று ஃபன் பாக்குற ஃபன்னை விட அதே மாதிரி அவர் பாக்குற பார்வையிலே ஒரு ஃபன்னு, பயங்கரமான ஃபன் உருவாயிருக்கும். ஸோ நடிகர்கள். அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்கள்ல நல்ல நல்ல நடிகர்கள் எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தரா காளிவெங்கட் இருக்கிறாங்க. பயங்கரமான நடிகர் இவர், பயங்கர சிறப்பான நடிகர். அவரோட பிரசன்ஸே வந்து ஆக்சுவலா அந்த இடத்துல ரொம்ப ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணியிருக்கு. ஒரு இயல்பா நடிக்கிறதோடு மட்டும் இல்லாம சரியான மாற்றங்களை, மனமாற்றங்களை மனதுல கொண்டு முகத்துல கொண்டு வர்றதுங்கிறது அது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அது பெரிய இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் காளிவெங்கட். அது மட்டும் இல்ல, அதுல வந்த மற்ற நடிகர்கள் அம்மாவாகட்டும், அக்காவாகட்டும், அதுக்கப்புறம் மற்ற நம்ம ஜென்சன்லாம் வந்து காமெடி வந்து ரொம்ப கேஷுவலா கையில வச்சுட்டு திரியிறாப்ல. அவரு பிரசன்னா, நக்கலைட்ஸ் பிரசன்னா அவர்கள் எல்லாருமே அது நடிகர்களாக மட்டும் இல்லாம அந்த கதை பாத்திரங்கள் எழுதப்பட்ட விதமே ரொம்ப நல்லா இருக்கு. சாரி, நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறேன் நினைக்கிறேன். சுருக்கமா இது மட்டும் சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். கதை பாத்திரங்கள் வந்து அங்கதான் அந்த குட்னஸை பத்தி நான் பேசணும்னு நினைச்சேன். அதாவது ஒரு ஹோப்பை பத்தியும் குட்னஸை பத்தியும் இந்த படம் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கு. ஒரு வாத்தியாருங்கிறவன் வகுப்பறையில எப்படி இருப்பா, வகுப்பறைக்கு வெளியில எப்படி இருப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆகட்டும், ஒரு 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 மிலிட்ரி கதாபாத்திரம் வரக்கூடியவராகட்டும், இல்ல ஒரு குடிகாரரா அதுல யதார்த்தமான ஒரு ஆளா இருந்ததாகட்டும். இன்னொரு முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அப்பா கூடயே படிச்சு வளர்ந்து இப்போ பப்பட் ஷோ பண்ணிட்டு இருக்கிற, அந்த பொம்மலாட்டம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அந்த பந்தயத்தை பத்தின ஒரு முக்கியமான ஒரு வித்தை அவர் தான் முதல்ல அந்த பையனுக்கு கொடுத்திருப்பாரு அப்படின்னு நான் பாக்குறேன் அந்த படத்துல. அது அப்படிதான் எழுதப்பட்டிருக்கு அந்த கதை பாத்திரம். இந்த பாத்திரங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பாத்திரங்கள். இந்த பாத்திரங்களை குழந்தைகள் பார்க்க வேண்டும், உள்வாங்க வேண்டும். இப்படி உள்வாங்குவதில் மட்டும்தான் நம்மளுடைய சமூக மாற்றங்கள், நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த கதை பாத்திரங்களை உருவாக்கின இயக்குனருக்கும் எழுத்தாளர்களுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் எடிட்டர் அவர்களுக்கும், அப்புறமா பாஸ்கர் வந்து எனக்கு நிறைய நிறைய நீண்ட நாள் நண்பர். இந்த இடத்துல நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். குற்றம் கடுகளை வந்து நாங்கள் எடுத்து முடிச்சு எல்லாம் வச்சிருந்ததுக்கு அப்புறம் ஒரு 3 நண்பர்களை கூப்பிட்டு காமிச்சோம். நலன் குமாரசாமி வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து பாஸ்கர் வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாஸ் கவினம் வந்தாங்க. 3 பேர் வந்து பார்த்தாங்க. எல்லாரும் பிடிச்சிருந்து பேசிட்டு போகும்போது இவங்க மட்டும் எதுவும் பேசவே இல்லை. எந்திரிச்சு சட்டுன்னு சட்டுன்னு ஒரு 500 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. உங்களுக்கு இந்த படத்துக்கு நிறைய காசு கிடைக்கும், ஆனா இந்த கொடுக்குற முதல் காசு இதுதான் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு படத்தை எப்படி விரும்புறாங்க, அந்த மனம் என்னவா இருக்கு அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கு முத முதல்ல கிடைச்ச அந்த உற்சாகம். அதுக்கப்புறமா நிறைய அவார்டு வந்துச்சு, படம் வந்துச்சு, ஏதோ வந்துச்சு. ஆனா எங்களுக்கு கொடுத்த முதல் ரெக்கக்னிஷன் வந்து எங்க பாஸ்கர் தான், ஒளிப்பதிவாளர். அந்த அன்பை தான் நாங்க எப்படி ஈடு கட்ட போறோம்னே தெரியல. அதுதான் இன்னும் தவிச்சுட்டே இருக்கோம். மிகப்பெரிய ஒரு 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 படத்தோட விரும்பிங்கிறது மட்டும் இல்லாம ஒளிப்பதிவை நீங்க மிக சிறப்பா பண்ணியிருக்காரு. ரொம்ப திருப்தியான ஒரு ஒளிப்பதிவா இந்த படத்துல இருக்கு. யங்கர் ஜெனரேஷன் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. நான் நிறைய இன்னைக்கு பசங்களை பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருந்துச்சு. குரங்குபெடல் ட்ரெய்லர் காமிச்சேன். நிறைய சின்ன பசங்க சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சின்ன பசங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் நண்பர் ஜிப்ரான் அவர்கள், ஜிப்ரானுக்கு வந்து எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. பிளஸ் இது வெரி பிளசண்டான ஒரு அனுபவமா இருக்கு. எடிட்டிங்க்கு முன்னாடி எடிட்டிங்க்கு அப்புறமாவும் படம் ரொம்ப சிறப்பான ஒரு படமா அமைஞ்சிருக்கு. சொன்ன மாதிரி எனர்ஜெட்டிக்கான ஒரு படமா மாறி இருக்கு. ரொம்ப நன்றி. அண்ட் பாடல்களுக்கு உங்களுடைய பாடல், உங்கள் இசைக்கும் பாடல் இது வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்புக்கும் ரொம்ப நன்றி. அதை பத்தி நீங்க பேசுவீங்க, நான் பிரியப்படுறேன். ஏன்னா நான் பேசக்கூடாது இப்ப அதை பத்தி, நீங்களே பேசிருங்க மரியாதையா. ஓகே, ஸோ அடுத்தது இது ஒரு படம் வந்து ஒரு விதையா இருந்துச்சுன்னாலும் இந்த விதைக்கோட விதையா இருந்தது ராசி அழகப்பன் ஐயாவுடைய கதை. அது உண்மையிலேயே அது அந்த படத்துல வரக்கூடிய டைலாக் மாதிரி படம் என்னவா இருந்தாலும் அந்த விதை அவர் போட்டதுதான், அதை மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா அதுல ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அத சின்ன வயசுல இப்போ சொன்ன மாதிரி அந்த 6ஆம் கிளாஸ்ல நடந்த அனுபவத்தையே அதை பதிவா செஞ்சதுங்கிறது வந்து இந்த படத்துல இன்னும் வெளிப்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த குழந்தைத்தன்மை அது வந்து எனக்கு என்ன கமலக்கண்ணனுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு குழந்தைத்தன்மை இருக்குமோ என்னால அதை கண்டுபிடிக்க முடியல, ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அந்த கதைக்கான வித்து உங்ககிட்ட கூட இல்ல, உங்களுடைய 6ஆம் கிளாஸ் பையன் அந்த வயசுல இருந்த பையன்கிட்ட தான் இருந்திருக்கு. சோ அதுல இருந்த வித்து தான் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு, இவ்வளவு பெரிய ஆலமரமா இருந்திருக்கு. உங்களுக்கும் நன்றி. இதெல்லாம் தாண்டி இவ்வளவு பேர் இதுல வேலை பார்த்திருந்தாலும் இன்னைக்கு இத்தனை பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த படத்தை வாங்கின, இந்த படத்தை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான அந்த முயற்சியை எடுத்திருக்கிற சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா இந்த குட்னஸ அவர் ஒரு இடத்துல இருந்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதை வெளியில கொண்டு வந்துடணும்னு நினைச்சிருக்காரு, அந்த ஹோப்பை வெளிப்படுத்தணும்னு நினைச்சிருக்காரு. Hats off to him. Thank you so much. அனைவருக்கும் நன்றி.
நாற்காலியில் உட்காந்து அங்கேருந்து ரசிக்க முடிஞ்சது. இங்க வந்து வந்து பதற்றமா இருக்கும் இவ்வளவு பேர் முன்னாடி பேசுறது. பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து குழந்தைகளுக்கான படம் பண்றதுன்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா இப்போ பிரம்மா சார் சொன்ன மாதிரி குழந்தைகள் இப்ப பாக்குற படங்கள் எல்லாமே டிஸ்டார்ஷன் தான், உடைக்கிறது, அடிக்கிறது. இப்போ காட்ஸிலா வந்து எல்லா பில்டிங்ஸையும் அடிச்சு நொறுக்குச்சுன்னா அந்த குழந்தை ஆசையா பாக்குது. ஒரு பைக்ல வந்து ஃபாஸ்டா வந்து அருவாள் எடுத்து வெட்டிட்டே போனா குழந்தைங்க பாக்குது. குழந்தைகள் பார்க்கக்கூடிய படம்னு சொல்லிட்டு நாம வந்து பெரியவங்க பாக்குற படத்தை வந்து அவங்களை கூடவே நம்ம கூட்டிட்டு போய் அதை காமிச்சிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கான படம்ன்றது வந்து இப்போ இல்லதான், உண்மைதான் அது. சார் அதை அழகா சொன்னாங்க, எல்லாமே டிஸ்டார்ஷன் தான். அவங்க குழந்தைங்க வந்து நம்மளுடைய வேகத்தை வந்து அந்த குழந்தைங்களும் இப்போ அந்த குழந்தைங்களும் வேகமாயிடுச்சு. எல்லாத்துக்கும் ஒரு பரபரப்பு, பொறுமையே கிடையாது. இப்போ ஒரு சினிமாவில போய் தேட்டர்ல உட்கார்ந்தா கூட யாருக்குமே அப்ப பொறுமை இல்லை. எடுத்தோடனே கதை கொண்டு போயிடணும், எடுத்துக்கொள்ள அடிச்சிடணும், எடுத்தோடனே உடைச்சிடணும் அப்படின்னு ரொம்ப பரபரப்பா இருக்கு வாழ்க்கை. எல்லாத்துலயுமே பரபரப்பு. ஒரு டிராபிக் சிக்னல்ல இருந்தா கூட ஆக்சுவலி வந்து சார் பேசுறது டிஸ்டர்பா இருக்கா? ஒன்றும் இல்லை. அதாவது வந்து ஒரு சிக்னல்ல நம்ம நின்னா கூட அந்த ஒரு 50 செகண்ட்ஸ் போறது கூட நம்மளுக்கு பொறுமை இல்லை. அதுக்குள்ள நம்ம கீரை மாத்திரம் லைட்டா மாத்திரம் என்னென்னமோ டென்ஷன் ஆகும். நம்ம அந்த பரபரப்பான வாழ்க்கையில அமைதியா உட்காந்து பொறுமையா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் செலவழிக்கிறதுன்றது வந்து நம்மளுக்கு இல்லை இப்போ. அது வந்து குழந்தைகளுக்குமே இல்லை. இப்போ வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த படம் போட்டா கூட அது கூட நெளியும், உடம்பெல்லாம் நெளியும். ஏன்னா அதுங்களுக்கும் பரபரப்பாவே பார்த்துட்டு இருக்கு, எல்லாமே பரபரப்பு. ஏன்னா அந்த சினிமாக்கள் வந்து இப்போ இருக்க சினிமா எல்லாமே அந்த குழந்தைகளை வந்து ஒரு வித நெருக்குதல்ல வச்சிருக்கு. இயல்பான இயற்கையான குழந்தைகளை அறிவாளியா ஆக்க நம்ம ரொம்ப முயற்சி பண்றோம். ஆனா குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய அந்த எப்படி சொல்றது, அறியாமை தான் அழகு ஒரு குழந்தைக்கு. எப்பொழுதுமே ஒரு மரத்தை போய் தொடுறதோ, ஒரு இலைய போய் தொடுறதோ, ஒரு பூவை ரசிக்கிறதோ இப்ப எந்த குழந்தையும் பண்றது இல்லை. நீங்க எடுத்துன்னு போயிட்டு ஒரு மரத்தாண்ட குழந்தை எடுத்தீங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல தான் எடுக்கும். ஒரு பூவை அது தொட்டு கொடுங்க, அதுக்கு தொடு உணர்வுன்றதே இப்ப இல்லை. அது எல்லாமே டிஜிட்டல் ஸ்கிரீன்ல தான் இருக்கு. அதோட விரல்கள் எல்லாமே டிஜிட்டல் ஸ்கிரீன் தான் இருக்கு. அதாவது தொடு உணர்வு, இந்த பூவை தொட்டா என்ன ஆகும், இந்த இலைய தொட்டா என்ன ஆகும், இது என்ன வாசம், வாசமும் குழந்தைகிட்ட கிடையாது இப்போதைக்கு. அவங்களுக்கு எல்லாமே வந்து வாசமற்ற பொருள், தொடு உணர்வற்ற ஒரு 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 செயற்கைத்தனமான வாழ்க்கை தான். நீங்க எந்த குழந்தையும் நீங்க காலையில குழந்தைங்க சொன்னே ஒரு நீங்க ஜன்னலை ஓபன் பண்ணிட்டு பாப்பா மாமரம் இருக்கு பாரு, வேடிக்கை பாரு, என் மாமரம் தான் இருக்கு தெரியும், அது என்ன இப்போ அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அந்த சூழ்நிலை வந்து இப்பதான் இப்ப போயிட்டு இருக்கு. இன்னும் வருங்காலத்திலையும் வந்து ரொம்ப பயமா இருக்கு. இந்த டிஜிட்டல் உலகம் வந்து குழந்தைகளை என்னவா ஆக்கும், என்னவா மாற்றும் அவங்க அப்படின்ற ஒரு கவலை இருக்கு. அதே மாதிரி சந்தர்ப்பத்துல நாம வந்து நம்மளுக்கான ஒரு தேவை இருக்குது. இதே மாதிரி திரைப்படங்கள் நாம வந்து குழந்தைகளை பார்க்க வைக்கலாம். இது இந்த படம் நாங்க பண்ணிட்டதுனால இதை வந்து பாருங்க அப்படின்றதுக்காக சொல்ல, பொதுவா இதே மாதிரி. ஏன்னா இப்ப நம்ம ஹாலிவுட் பிலிம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவங்க கண்ட்ரீஸ்லயுமே வந்து குழந்தைகளுக்கான படம் தனியா இருக்கு, அதுல வன்முறை இருக்காது. பேம்பி இருக்கு. பேம்பி இப்ப எந்த குழந்தை பார்க்கும்? பார்க்காது. பேம்பி எடுத்துன்னு போய் காமிச்சோன்னா பார்க்காது. அது இப்ப பாக்கணும்னா காட்ஸில்லா தான் பார்க்கும். இப்போ 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் போது பிளானட் ஏப்ஸ் அதான் பார்க்கும். ஏன்னா எல்லாத்துலயும் அடிச்சு உடைச்சு அதுக்கு ஆண் கத்துனாதான் புரியுது. அப்போ இதே மாதிரி சூழ்நிலையில நம்மளுக்கு ஒரு சிறு பொறுப்புணர்வு இருக்கு பேரண்ட்ஸா. ஒரு நானும் ரெண்டு குழந்தைக்கு அப்பா.
பேரண்ட்ஸா நம்மளுக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு. குழந்தைகளுக்கு என்ன காமிக்கணும், என்ன கேட்கணும், என்ன பார்க்கணும் அப்படின்ற ஒரு பொறுப்புணர்வு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஒரு பொறுப்புணர்வுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இந்த படம். அதனால இந்த படம் சொன்னவனே, கமல் என்கிட்ட சொன்னவனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைகளுக்கான படம் இல்லை இப்போ. அதாவது குழந்தைகள் வந்து குழந்தைகளான கனவு இருக்காது, அது வீட்டுல கஷ்டம் இருக்கும், அதை அந்த குழந்தைங்களுக்கு கேரி பண்ணும். வீட்டுல அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அதை அந்த குழந்தைக்கு பார்த்துக்கும். இது மாதிரி பிரச்சனையை மையப்படுத்தி அதுல குழந்தைகளை வந்து ஈடுபடுத்தி அப்படிதான் படம் இருக்கு. குழந்தைகள், குழந்தைகளுக்கான கனவு, குழந்தைகளுக்கான ஆசை அப்படின்ற படமே இல்லை, குழந்தைகளுக்கான படமே இல்லை. அதுல இது ஒரு சிறு முயற்சி தான். ஆனா அந்த சிறு முயற்சியை இவ்வளவு பெரிய மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தால தான் முடியும். சிவா சார் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்மளுக்கு வந்து நமக்கு இவ்வளவு திறமை இருந்தாலும் அந்த திறமைக்கான ஒரு அங்கீகாரமும் அறிமுகமும் நம்மளுக்கு கட்டாய தேவை. அதுவும் சிவகார்த்திகேயன் மார்ஸ் பெரிய ஸ்டார் இதை இது பண்ணும்போது எல்லார்கிட்டையும் மக்கள், வெகுஜன மக்கள் கிட்ட கொண்டு போய் சேரும். நீங்க எல்லாரும் இந்த படத்தை ரொம்ப ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எழுத்துக்கள் மூலமாகவும் உங்களுடைய சமூக வலைதளத்தோட இது மூலமாகவும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்கும் சொல்ற மாதிரி தான் எனக்கும் பெருசா பேசி பழக்கம் இல்லை. பட் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து இவ்வளோ பேர்த்துக்கும் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம், எப்படி சொல்றது, ஒரு படத்தை எடுக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ அந்த ப்ராசஸில் நிறையா கட்டத்தில் எங்களுக்கு நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த படம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதில் நன்றி சொல்கிறதுக்குங்கிறது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு அதில் ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து இப்போ இன்னைக்கு சிவகார்த்திகேயன் சார் வரைக்கும் நாங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கோம். நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அப்புறம் ஜென்சன் சொன்னாங்க, இது எப்படி இப்படி இந்த ஒரு டீம் இருந்தாங்க அப்படின்லாம் கேட்டாங்க. அது வந்து என்னன்னா, ஃபிலிம் மேக்கிங் ப்ராசஸை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி படங்களை ரொம்ப என்ஜாய்